ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்ல நேரத்துலேருந்து எப்படி சாம்பார் வைக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு சிம்பிளாக செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து மகாராஜா பிராண்டு, இது தூத்துக்குடி பிராண்டு. நான் எப்போதுமே ஆல்மோஸ்ட் நான் தூத்துக்குடி பிராண்டு தான் யூஸ் பண்ணுவேன். அங்கே உள்ள ப்ராடக்ட்டு, இந்த மசாலா ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா மசாலாவுமே அங்கே தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் அது வந்து காய்கறி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். அதிகமான காய்கறி தான் நான் வந்து சாம்பாருக்கு சேர்ப்பேன். என்ன காரணம்னா, நம்ம பொரியல் ஏதாவது பண்ணி வச்சா பசங்க சாப்பிட மாட்டாங்க. பட் சாம்பார்னால் இது நல்லா குழஞ்சிருமா, ஸோ வந்து பிசைஞ்சு ஊட்டி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் நல்லா ஒரு நாலு தண்ணி ஊற்றி அலசி காய்கறி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் இப்போ நான் சட்டியில் குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு, சீரகம், வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி, பச்சை மிளகாய் இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வத்தப்பொடி சேர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் பருப்பெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் குக் ஆனதுக்கப்புறம் தான் காயப்பொடி சேர்ப்பேன். அதுக்கு முன்னாடி சேர்க்க மாட்டேன். அதே மாதிரி உப்புமே அப்படி தான். ஒரு அரை வேக்காடு காய்கறி வெந்ததுக்கப்புறம் தான் நான் உப்பு சேர்ப்பேன். அது வரைக்கும் நான் உப்பு சேர்க்க மாட்டேன். இதில் ஒரு அதாவது சில பேர் சாம்பார் குழுகுழுன்னு இல்லை, என்னதான் பருப்பு ஜாஸ்தியாக சேர்த்தாலும் ரொம்ப கட்டியாயிருது, வந்து நல்லா ஒரு கரெக்டான கண்டிஷன்ஸில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கரெக்டான கண்டிஷன்ஸ் வரணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டா கூட, இது இருக்குது பார்த்தீங்களா வெண்டைக்காய், இந்த வெண்டைக்காயை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி கொஞ்சம் ஈரம் போனதுக்கப்புறம் நல்லா இவ்வளோ இவ்வளோ பீஸாக கட் பண்ணி தலையை எடுத்துகிட்டு இவ்வளோ இவ்வளோ பீஸ் கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தாளிக்கிறோம் இல்லையா, சாம்பாருக்கு எப்போதுமே நம்ம கடைசியாக தான் தாளிப்போம். அப்படி தாளிக்கும் போது இந்த கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு இந்த வெண்டைக்காவையும் அதில் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி உப்பு கொஞ்சமாக மிளகாய் பொடி போட்டு வதக்குனதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம சாம்பாரில் போட்டோம்னா சாம்பார் இன்னுமே வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற சாம்பார் குளுகுளுன்னு இருக்கும், டேஸ்ட்டும் கொஞ்சம் அல்டிமேட்டாக இருக்கும். சரியா? இது வந்து வெண்டைக்காய் வெண்டைக்காய் சாம்பார்னால் பியூராக வெண்டைக்காய் போடணும். பட் இது அப்படி கிடையாது. தாளிக்கும் போது கொஞ்சமாக வெண்டைக்காய் போட்டு நம்ம இறக்கிறோம். வெறும் நூறு வெண்டைக்காய் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு மேலே போடணும் அவசியம் இல்லை. ரெடி ஆகிட்டு இப்போ வந்து காய்கறி போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி போட்டுட்டேன். ச வந்து மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இதை நல்லா வதங்க விடணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். பருப்பு எல்லாமே சேர்த்தாச்சு, உப்புலாம் போட்டாச்சு. இனிமேல் எதுவுமே நம்ம சேர்க்கணும் அவசியம் இல்லை. இனிமேல் தாளித்து நம்ம ஊற்றுறது தான். எப்படி வெண்டைக்காய் போட்டு தாளிக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம வெண்டைக்காவை காய வச்சுருக்கோம் இல்லையா, அது ரெடி ஆகிட்டான்னு பார்ப்போம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம மாங்காய் சேர்க்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, நம்ம வெண்டைக்காய் எல்லாமே சேர்த்து தாளிசம் பண்ணலாம். மெயினாக கடுகு மறந்துடாதீங்க, கடுகு வேணும். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் சட்டி வச்சாச்சு. நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகட்டும். கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம் வெண்டைக்காய் போட்டு தாளிக்கலாம். அந்த பக்கம் குக்கர் வந்து ரெண்டு விசில் வந்துட்டு இப்போ விசில் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம மாங்காய் போட்டு ஒரு ரெண்டு கொதி, அவ்வளோதான். கொதிக்க வச்சோம்னா மாங்காய் குக் ஆயிரும். அதனால் நம்ம தாளிச்சதை ஊற்றி சாம்பார் ரெடி ஆயிரும், சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் கடுகு வெங்காயம் கருவேப்பிலை போட்டுட்டேன். இதை நல்லா வதக்கணும். இது நல்லா நிறம் மாறணும். நான் எப்போதுமே சொல்லியிருக்கேன், நம்ம குக் பண்ணும்போதும் காய்கறியோ இல்லை குழம்போ இதை குக் பண்ணும்போது ஸ்லோவில் வச்சு குக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அளவாக நம்ம ஊற்றிருக்க தண்ணியோ அந்த எண்ணெயோ சீக்கிரம் வந்து நெஞ்சாது, அப்படியே இருக்கும். நம்ம காய்கறிகளுமே வந்து வெங்காயமோ காயோ நல்லா குக் ஆகும். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா குக்கிங் ஆகும். அந்த உப்பு நம்ம அதில் போட்டிருக்க மசாலா எல்லாமே வந்து ஒன்னடியாக அதில் சேர்ந்து அழகாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா தாளிசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வெ வெண்டைக்காய் சேர்க்கணும். உளறிக்கிட்டே இருக்கேன், என்னன்னு தெரியல இன்னைக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் வெண்டைக்காய் போட்டுட்டேன். இப்போ வந்து இந்த வெண்டைக்காய்க்கு மட்டும் லைட்டாக கொஞ்சோன்னு சால்ட்டு, சரியா ரொம்ப இல்லை, இந்த வெண்டைக்காய்க்கு மட்டும் போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம சாம்பார் காய்கறிக்கெல்லாம் போட்டாச்சு. ஸோ வெண்டைக்காய்க்கு நம்ம போடலை. அதனால இந்த எண்ணெயில் வந்து நம்ம உப்பு போட்டு தாளிசம் பண்ணோம்னா அந்த வெண்டைக்காயில் உப்பு பிடிச்சிரும். ஸோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது வந்து நல்லா சுருளணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபுல்லாக வச்சுட்டோம்னு வைங்களேன், அடுப்பை ஸ்லோவில் வைக்காமல் சீக்கிரம் தீஞ்சு போயிடும். ஸோ அதனால நான் ஸ்லோவில் வச்சு தான் குக் பண்ணுறேன். நல்லா சுருண்டு வரும், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், காய்கறி வந்து எந்த அளவுக்கு குக்காக இருக்குன்னு பாருங்கள். நல்லா அழகாக வெந்திருக்கு பாருங்கள். செம சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அழகாக வந்திருக்கு. நம்ம வந்து இப்போ கொதி விட்டோம்னா நம்ம அடுப்பை ஆன் பண்ணி ஸ்லோவில் வச்சோம்னா கொஞ்சம் தண்ணி விடும். நம்ம தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போதுமே சொல்லியிருக்கேன், நம்ம என்ன சமைச்சாலும் சரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சேர்த்துடணும். ரெண்டாவது மூணாவதுலாம் சேர்க்கக்கூடாது. இது மல்லி இலை, வேறு எதுவும் நினச்சிடாதீங்க. நம்ம ரெண்டாவது மூணாவதுலாம் தண்ணி சேர்க்கவே கூடாது. ஒரு தடவை நம்ம சேர்க்குற தண்ணி தான் அது, கம்மியானாலும் சரி கூடானாலும் சரி நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ அதனால் அதை அப்படியே விட்டுருங்க. ஆஹா, நம்ம சொன்னோம்ல இன்னைக்கு தலையெழுத்து இதாண்டா அப்படின்னு சொன்னோம்ல, அந்த மாதிரி நம்ம வைக்கிற தண்ணி தான். அது நல்லா வந்தால் ஓகே, ரொம்ப கம்மியாக வந்துச்சு பத்தாமல் வந்துருச்சு அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நமக்கு டேஸ்ட் இருக்கா அதை மட்டும் பார்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ்.